பார்க்காததை பார்த்துட்டு நம்ம ராஜேஷ் தாஸ் வாழ்க்கையே போய், இந்த கேஸில் குற்றம் சுமத்தப்பட்டவர், அந்த கேஸில் குற்றவாளி. அவருக்காக எடப்பாடி பழனிசாமி ஸ்பெஷல் டிஜிபின்னு ஒரு போஸ்டை கிரியேட் பண்ணார். எளியவனுக்கு ஒரு சட்டமும் வலியவனுக்கு ஒரு சட்டமும் பயன்படுத்தப்படுகிறது. போலீஸ் தான் நம்மளை மரியாதை மரியாதை கொடுக்கும், ஆனால் உள்ளவர் அக்யூஸ்ட் மரியாதை கொடுக்க மாட்டான், நம்மளை துரத்தி துரத்தி அடிப்பான்னு அவர் நல்லாவே தெரியும். ஒரிசால இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து போலீஸ் வரை கெடுத்து போட்டார் இவர். பட்ட இடமே படும், கெட்ட குடிய கேடுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு சனி பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா அது அவ்வளோதான், பிடிச்சிக்கினே இருக்கும். நல்ல விதமாக நம்ம இருந்தோமானா பிரச்சனையே இல்லை. சனி பிடிச்சதுன்னா நம்ம வாழ்க்கை எண்ணப்படக்கூடிய நாட்களாக மாறிடும். அந்த மாதிரி தான் நம்ம அண்ணன் ராஜேஷ் தாஸ் எவ்வளோ மிடுக்காக இருந்தவர், எவ்வளோ பெரிய போஸ்டில் இருந்தவர், டிஜிபி. அவருக்காக எடப்பாடி பழனிசாமி ஸ்பெஷல் டிஜிபின்னு ஒரு போஸ்டை கிரியேட் பண்ணார். அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்துட்டு தமா துண்டு ஒரு கேவலமான ஒரு விஷயத்தில் போய் மாட்டினார். இல்லை யாருமே செய்யாத தப்பா சொல்லுங்க, தலைவன் செய்ய தெரியாத மாட்டினான், அவ்வளோதான். மற்றவங்களாம் மாட்டல, இவர் மாட்டினார். அதாவது சொல்லுவாங்க, நூறுரூபா பார்க்காதவன் ஐநூறுரூவா பார்த்தான்னா அப்படியே வெள வெளுத்து போய் அள்ளி ஆடுவானான். அந்த மாதிரி பார்க்காததை பார்த்துட்டு நம்ம ராஜேஷ் தாஸ் வாழ்க்கையே போய் இன்னைக்கு பாருங்க, ஒரு பாதி மனநிலை குன்றி போயிடுச்சு அவருக்கு. பாவம், எனக்கு ரொம்ப வேண்டியவர் தான், என்ன பண்ணுறது, சொன்னால் கேட்கணும், கேட்கல, இப்போ அனுபவிக்கிறாரு. நமக்கே பாவமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது. ஆனால் அவருக்கு நல்ல நேரம்னு நினைக்கிறேன். கீழ் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க, கன்விக்ஷன் ஆகி போச்சு. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் அப்பீல் போனாங்க, கன்விக்ஷன் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஹைகோர்ட்டில் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டு போய் ஸ்டே வாங்குறான் தலைவன். அப்போது எம்மான் திமிரு இருக்கணும், எம்மான் துட்டு இருக்கணும். அப்போ இல்லைன்னா போக முடியுமா சுப்ரீம் கோர்ட்டுக்கு? நீங்களும் நானும் போக முடியுமா? இந்த போலீஸ் தான் நம்மளை விட்டு வைக்குமா? முன்னாலையும் பின்னாலையும் அடிச்சு மாமனம் முதல்ல போய் ரிமாண்ட் பண்ணியிருக்கோம் நம்மளை.
அதான் நம் நாடு வந்து எளியவனுக்கு ஒரு சட்டமும் வலியவனுக்கு ஒரு சட்டமும் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் சட்டம் அது கரெக்டாக இருக்கு, அதை பயன்படுத்துபவர்கள் தான் தவறானவர்கள். அதற்கு ராஜேஷ் தாஸ் ஒரு உதாரணம். நேர்மையான ஒரு அதிகாரிகள் இருந்திருந்தா இந்த ராஜேஷ் தாஸை அன்னைக்கே ரிமாண்ட் பண்ணியிருக்கணும். காவல்துறைக்கு ஒரு பெருமை வந்திருக்கும். சட்டத்திற்கு இவர்கள் கட்டுப்பட்டு பணிபுரிகிறார்கள் என்கின்ற எண்ணம் மக்களிடையே வந்திருக்கும். அதெல்லாம் தவிடுபடியாக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்குற வரைக்கும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தது இந்த போலீஸ். ஏதோ டைம் கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். சரி, ஸ்டேயை வாங்கிட்ட அக்கடான்னு ஒரு இடத்துல உட்காந்து நான் அமைதியாக இருக்க வேண்டியது தானே. திபு திபு திபுதுன்னு பனையவர் வீட்டுக்கு போயிட்டார். அந்த வீடு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செக்யூரிட்டி போட்டு வாங்கின வீடு தான், கட்டின வீடு தான். நூற்றி ஐம்பது கோடினாங்க. அது வந்து விஜிலன்ஸுக்கு தெரியுமா, இல்லை இன்கம் டேக்ஸுக்கு தெரியுமா? இன்கம் டேக்ஸில் ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஒருத்தன் இருக்கிறான், அவங்களுக்கு தெரியுமா? ஏதாவது என்கொயரி பண்ணாங்களா? இது வரைக்கும் ஒன்றும் தெரியாது, மக்களுக்கு தெரியாது. இதே நீங்கள் வீடு கட்டியிருந்தீங்களா ஆயிரம் பேர் வீட்டு உள்ள போடுவான். நீ எப்படி கட்டின வீடு, அந்த கணக்கு எட்டுன்னு வா, இந்த டாக்குமெண்ட் எட்டுன்னு வா, எல்லா கேள்வியும் கேட்டுப்பான். இவங்க பர்மிஷன் வாங்கினாங்களா கவர்மெண்ட்டில், இல்லை கட்டின வீட்டை இந்த மாதிரி நாங்கள் வாங்கியிருக்கிறோம் கட்டியிருக்கிறோம் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம் கவர்மெண்ட்டுக்கு, யாருக்காவது தெரியுமா? தெரியாது. தலைவன் போனான் திப்பு திப்புன்னு ஒரு பத்து பேரோட போனான். அங்கே இருந்த காவலாளி அடிச்சு போட்டு உள்ளே போயிட்டான் வீட்டு உள்ள. ஏன்னா அவர் வீடு தானே, ஒரு வகையில் பார்க்கும்போது அவர் அவருடைய வீடு தானே. அதன் பிறகு என்ன ஆகிப்போச்சு, அவங்க மனைவி பீலா என்ன பண்ணிட்டாங்க, அத்துமீறி நுழைஞ்சிட்டாங்க. காவலாளியை தாக்கிட்டாரு, பிடிச்சது பண்ணிட்டாரு, செஞ்சிட்டாருன்னு போட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே கேளம்பாக்கம் போலீஸு போய் விசாரணை பண்ணி தலைவனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிருக்க மாட்டாங்க. அது கூட கமிஷனர் நம்ம அமல்ராஜ் சொல்லியிருப்பார், யோ பிரச்சனை வேணா பிடிங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால் போய் பிடிச்சிருப்பாங்க, எல்லாம் பிடிச்சிருக்க மாட்டாங்க. அதுவும் பிடிச்சி அப்படி இப்படி போட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க ஸ்டேஷனில். ஒரு சாதாரணமாகவே தலைவன் கொஞ்சம் எக்கு தப்பாக பேசுவார், வாய் கொஞ்சம் அதிகம் ராஜேஷ் தாஸுக்கு. கொஞ்சம் ஏமாந்தமானா ஆனால் வாயாலே அடிச்சிடுவார். ரொம்ப திமிருன்னா உங்கள் வீட்டு திமிரு எங்கள் வீட்டு திமிரு இல்லை, உலகமாக திமிரு பிடிச்சவர். ஆமாம், இன்னும் நான் பர்சனலாக உள்ள போய் பேசினா இன்னும் அசிங்கமாயிடும். வானா பாவம், எனக்கும் நண்பனாக இருந்துட்டான் அந்த ஆள். அதனால் சில விஷயங்கள் நம்ம பேசி தான் ஆகணும். சமூகத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்கார் அவர்.
அதுவும் பெண் சமூகத்திற்கு எதிராக செயல்பட்டிருக்கார். அதற்காக நாம தான் குரல் கொடுத்தோமே தவிர எந்த பெண் இயக்கமும் கொடுக்கல, எந்த பெண் போலீஸும் அவருக்கு எதிராக குரல் கொடுக்கல. நிஷா பார்த்திபன், திருமதி நிஷா பார்த்திபன் எஸ்பி, அந்த அம்மாவுக்கு ஆதரவாக யாரும் குரல் கொடுக்கல, எந்த பெண் அதிகாரியும் குரல் கொடுக்கல. இதை பத்தி பேசணும்னா மணிக்கணக்கில் பேச முடியும் என்னால். எவ்வளோ பார்ஷியாலிட்டி பாருங்க. அப்படி விசாரிக்கும் போது மிரட்டிருக்காரு, நான் யார் தெரியுமா, நீ யார் தெரியுமா, நீ தான் வந்து முப்பத்தி நாலில் மூணு பல்லு தான் நல்ல பாம்புக்கு, அந்த பல்லையே புடுங்கின நீ பாம்பு, தண்ணி பாம்பை விட கம்மியான விஷம் உள்ளவன் நீ, உனக்கு எப்படி போலீஸ் மதிக்கும்? அதனால என்ன பண்ணிட்டாங்க, வேலை செய்ய விடாம தடுத்தாரு, அரசு ஊழியரை தடுத்தார். அதை ஒரு கேஸை இன்னொரு எஃப்ஐஆர் போட்டு ஏற்மேட்டு கோர்ட்டில் ரிமாண்டு. எனக்கு மயக்கமாக இருக்குது, எனக்கு தலை சுற்றுது, ஆஹா. சாதாரணமாக இருக்கிற அக்யூஸ்ட் நடிப்பாங்கள்ல, இவரும் அக்யூஸ்ட் தானே பாவம், இவர் தான் முன்னாள் டிஜிபி தானே, இப்போ அக்யூஸ்ட் தானே. இந்த கேஸில் குற்றம் சுமத்தப்பட்டவர், அந்த கேஸில் குற்றவாளி, கன்விக்டட் பர்சன் உள்ள போனார்னா வெள்ளை சொக்கா வெள்ளை டிராயரு நம்பர் கொடுத்துருவாங்க அவருக்கு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நூற்றி இருபத்தெட்டு முதிரை குத்தி உள்ள போய் கழித்துன்றான்னு சொல்லுவாங்க. அதுக்கு பயந்து தான் தலைவன் டெல்லி வரைக்கும் போய் ஸ்டே வாங்கிட்டான். அது வேற, உள்ள போனா நம்ம அக்யூஸ் இருப்பாங்கல்ல, அவங்க முன்னாலையும் பின்னாலையும் பதம் பார்த்துருவாங்க இவரை. ஏ டிஜி பண்ணிட்டாரியா உள்ள, சூப்பர்யா, நம்மளை எத்தனை பேர் அடிச்சிருப்ப அப்படின்னு டமால்னு ஒருத்தன் அடிப்பான். இதெல்லாம் நடக்கும் ஜெயிலில். அதெல்லாம் ராஜேஷ் சாஸ்திரம் தெரியும். நம்மளை உதைப்பானுங்க உள்ள, போலீஸ் தான் நம்மளை மரியாதை மரியாதை கொடுக்கும், ஆனால் உள்ளவர் அக்யூஸ்ட் மரியாதை கொடுக்க மாட்டான், நம்மளை துரத்தி துரத்தி அடிப்பான்னு அவர் நல்லாவே தெரியும். வேற வழி இல்லை, மறுபடியும் அவர் ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும், அது மாற்று கருத்தே கிடையாது. அதுக்குள்ளே பாவம் அவருடைய லக்கு செத்து போயிட்டாருன்னா ஜெயிலுக்கு போக வேண்டியதில்லை, தப்பிச்சிட்டார். இப்போ கோர்ட்டுக்கு போய் ரிமாண்ட் பண்ணோன்னே அப்படி எப்படின்னோடனே மேஜிஸ்ட்ரேட் பார்த்தாரு, நமக்கு ஏன்டா வம்பு, மயக்கம் போட்டு வந்து செத்துக்கிட்டு தொலைய போகிறான், போடா ஓன் ஜாமீன் இல்லை அன்பு இவனை ஓன் பாண்ட். ஏன்னா எல்லாமே பெயிலபிள் செக்ஷன் தான், நான் பெயிலபிள் கிடையாது. நான் பெயிலபிள் போட முடியாது, போட்டால் நிற்காது, கோர்ட்டில் நிற்காது. அந்த எஃப்ஐஆர் போட்ட அதிகாரி வந்து பேந்த பேந்த முழிக்கணும், கோர்ட்டில் கேட்குற கேள்விக்கு கேவலப்பட்டு நிற்கணும். அதனால் நான் பெயிலபிள் செக்ஷனை போட முடியாது. அவர் கத்தியத்தை வெட்ட வந்தார், குத்த வந்தார், இதோடு உன்னை ஒழித்து விடுகிறேன் அப்படின்னு சொன்னார்னா கொலை முயற்சி வழக்கு முன்னூற்றி ஏழு பிரிவு போடலாம், த்ரீ not seven போடலாம்.
சொல்லி அதில் ரிமாண்ட் பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது. ஒரு நாலஞ்சு செக்ஷனை உள்ளே சேர்த்து. இது ஒன்றும் வாய்ப்பு இல்லை. அதனால் பெயிலபிள்ன்றதுனால மேஜிஸ்ட்ரேட் பார்த்து ஒழிஞ்சு போ அப்படின்னு துரத்தி அமிச்சிட்டார். ஆனால் இந்த கேஸும் இவர் கோர்ட்டுக்கு வந்தாகணும், வாய்தா வரும், கோரு கோர்ட்டுக்கு போய் போய் வரணும், அதுக்கும் வக்கீல் வைக்கணும். மனுஷன் ஏங்க, நம்ம பிறந்தோம், வாழ்க்கையில் ஜாலியாக இருக்கணுங்க. வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தான் வாழ்க்கை. நம்ம பிறந்ததே இந்த மாதிரி அனுபவிக்கிறதுக்கு இல்லை. நல்ல நண்பர்கள், நல்ல மனைவி மக்கள், அப்படியே வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும். அதை விட்டுட்டு யாரையோ போய் கையை பிடிச்சி இழுத்து உக்காந்து இப்போ கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் நடையா நடந்து காரி துப்புறாங்க டிபார்ட்மெண்ட்டில். பொதுமக்கள் தோப்பாராயா அப்படின்றாங்க. தேவையா? ஒரு I P S officer, direct I P S officer, இந்த ஆள் பண்ண வேலை மற்ற ஆஃபீஸர் எல்லாம் மக்கள் அது மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் பண்ண வேலை ஒரிசால இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து போலீஸ் வேற கெடுத்து போட்டார் இவர். ஆனால் ராஜேஷ் தாஸுக்கு வந்து மழை விட்டாலும் எரவானத்து மழை விடாது. புரியுதுங்களா? இவரை விடவே விடாது. எப்போ நீ எஃப்ஐஆர் போட்டு போலீஸ் உன்னை தேடுதோ, ரிமாண்ட் பண்ண போச்சோ, ஜெயிலுக்கு போ போ போறியோ, இதெல்லாம் உனக்கு லிங்க் ஆகி போச்சுன்னா முடிஞ்சு போச்சு உன் வாழ்க்கை. Court police, court police, jail, இப்படியே நீ போக வேண்டியதுதான். எத்தனை பேரை உள்ள அனுப்பிச்சிருப்ப பொய் கேஸ் போட்டு, எத்தனை பேரை குண்டாஸ் போட்டு அனுப்பிச்சிருப்ப. மாவனை இப்போ மாட்டினுக்கிற பத்தியா, ஒரு ஏட்டு ஒன்று தர தர தரன்னு எழுதி வந்துக்கிறார் பார் கோர்ட்டுக்கு, ஒரு ஏட்டு. அதான் தான் என்ற அகந்தை, தான் என்ற இருமாப்பு யாருக்கு இருந்தாலும் அது தன்னைத்தானே அழித்து விடும். அது பாஸ்பரஸ் மாதிரி அதுவே எரிஞ்சிடும். அந்த மாதிரி தான் இன்று ராஜேஷ் தாஸ், இன்னும் நாளைக்கு எத்தனையோ தாஸுங்க இருக்கிறாங்க, மாட்டுவாங்க. பொதுமக்களுக்கு சொல்கிறேன், அதிகார கையில் இருக்குது, அதிகார துஷ்பிரயோகம் நீங்கள் பண்ணீங்கன்னா அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும், நடையாக நடக்கணும், ராஜேஷ் மாதிரி மாதிரி அலையணும். பார்த்துக்குங்க, நல்லதை சொல்வதற்காக நாங்கள் இருக்கின்றோம். இந்த சமூகத்திற்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவர்களுடைய முகத்திரையை கிழிப்பதுதான் எங்களுடைய பணி. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.